நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் வந்து நம்ம மித்ராவோட அண்ணன் சித்தார்த் இருக்கார்ல, அவருக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதிக்கு வந்து இதுக்கு முன்னாடி கல்யாணமெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை வந்து சாமியார் வந்து சொல்லிட்டாரு. அது வந்து ஆதி வாயாலே வந்து அவரே ஒத்துக்கிறாரு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ஆதி வந்து ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு அந்த கையவே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் வந்து அவங்களுக்கு வந்து மருதாணியெல்லாம் வச்சு விட்டாங்கல்ல, அது வந்து பயங்கரமாக ச வந்து நல்லா சிகப்பாக இருக்குது. அதை பார்த்த உடனேயும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம். அதை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம பாரதியும் அப்போ வந்து ஆஃபீஸ்க்கு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வந்த உடனேயும் பாரதி கிட்டே போய் ஃபஸ்ட்டு இந்த கையை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி விறுவிறுன்னு போய் அந்த கையை வந்து பாரதி கிட்ட காட்டுறாங்க. என்னங்க சார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் இங்கே பாருங்கள் என் கையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து புரியலை, புரியாத மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நல்லா பாருங்கள், என் கையில் வந்து தமிழ் வச்ச மருதாணி வந்து எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம பாரதிக்கு, ஓ இதைத்தான் சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சூப்பராக செவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி சொன்னோடனே ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கேட்குறாங்க. ஆமாம் இதுக்கு முன்னாடி வந்து சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து மருதாணி வச்சு விட்டாங்க. அப்போ வந்து இதே மாதிரி தான் நல்லா திக்காக சிகப்பும். அதுக்கடுத்து வந்து எனக்கு நிறைய பேர் மருதாணி வச்சு விட்டுருக்காங்க. ஆனால் யார் வச்சும் இந்த மாதிரி செவந்ததே கிடையாது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் இப்போ தமிழ் வச்சது தான் இந்த அளவுக்கு நல்லா சிகப்பாக வந்து செவந்திருக்கு. எனக்கு என்னமோ தமிழுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு இணை பிரியாத உறவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த இந்த அளவுக்கு எனக்கு செவந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மேலே எனக்கு ஏதோ ஒரு உறவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் உள்மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. என்னோடய லக்கி சாமே வந்து தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் உள்மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. பாரதிக்கு வந்து அப்படியே உண்மையெல்லாம் வந்து அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவர்கிட்ட என்னத்த சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சித்தார்த் வந்து யோசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அந்த சாமியார் வந்து கரெக்டாக சொல்லிட்டாரு, கல்யாணம் வந்து நடக்காது, இந்த கல்யாணம் நின்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம அன்னைக்கு கல்யாணத்துக்கு கூப்பிட்டப்பயே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. நான் கூட கல்யாணத்தை எப்படியா நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்டலாம் சொன்னேன். பாரதியும் வந்து நடத்தி தரேன் சார் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம் கல்யாணத்தை முடிச்சிருவோம்னு பார்த்தா கடைசி வரைக்கும் வந்து கல்யாணம் முடியாமையே போயிடுச்சு. இவளுக்கு வேற வந்து இப்போ வேற வயசு வேற போய்கிட்டே இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ ஆதியை பார்த்ததுக்கப்புறம் தான் கல்யாணமே வேணும்னு சொன்னான். ஆனால் இப்போ பார்த்தா அந்த கல்யாணமும் நின்று போச்சு. அது என்ன காரணம் ஏதுன்னு சொல்லிட்டு சாமியார்ட்டே போய் கேட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்கிட்ட கால் பண்ணி கேட்காங்க. சாமியார் உங்களை பார்க்க வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து கேட்குறாங்க. ஆ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியாரும் சொல்லிடுறாங்க. சரி நம்ம வந்து ஆதியை கூட்டு போயிடுவோம், அதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஆதி ஆதி பாரதி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து ஆதி நம்ம வந்து அன்றைக்கி கல்யாணத்துக்கு வந்தால ஒரு சாமியார், அவரை போய் பார்த்துட்டு வந்துருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ ஓகே போய் பார்த்துட்டு வந்துடுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதியும் சொல்கிறாங்க.
உடனே பக்கத்தில் வந்து பாரதி இருக்காங்களா, சரி பாரதி நீங்களும் வாங்க அப்படியே போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதியும் கூப்பிட்றாங்க. சரி சார்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஏறி உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காரில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமியார் வந்து உண்மையான பொண்டாட்டி நம்ம தான் சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் போய்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து கேஷுவலாக போய்கிட்டு இருக்காங்க. போன உடனே சாமியார் அதுக்கடுத்து நம்ம சித்தார்த்து நம்ம பாரதி ஆதி எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சித்தார்த்து வந்து சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்து போச்சு. அன்னைக்கு வந்து என்னோடய தங்கச்சியோட கல்யாணத்துக்கு வந்தீங்க, வந்துட்டு இந்த கல்யாணம் வந்து நடக்காது, இந்த கல்யாணம் நிற்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனீங்க. நான் கூட வந்து ஏதாவது பண்ணி நடத்திடலாம்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் நடத்தவே முடியல, கல்யாணமும் நின்றுச்சு. இதுக்கு என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் இன்னும் இன்ன வரைக்கும் ஒன்றுமே புரியலை. ஆனால் உங்ககிட்ட கே கேட்டால் தான் அதுக்கு வந்து சரியான விடை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க வந்திருக்கேன். ஏன்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னீங்க, அதே மாதிரி நடந்துருச்சு. அதே மாதிரி வந்து அதுக்கு எனக்கு ஒரு டவுட் தெரிஞ்சாகணும், எப்போ தான் அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆதியவே சாமியார் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு நான் அந்த தம்பிக்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வாசல்கிட்ட போய் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சித்தார்த்தும் பாரதியும் வாசல்கிட்ட போகிறாங்க. போய் சாமியார் என்ன தான் பேசுகிறாருன்னு கேட்போன்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமியார் வந்து ஆதியை பார்த்துட்டு கேட்காங்க, எப்பா தம்பி உனக்கு இதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சு, உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா பாரதிக்கு வந்து பயங்கரமாக பயமாயிருது. ஐயோ சாமியார் வந்து கரெக்டாக கேட்டுக்கிட்டு இருக்காரே, நம்மள எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமியார் வந்து சொல்லுப்பா உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், உனக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்சுச்சு உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி வந்து ஒத்துக்கிறாரு. ஆமாம் சாமி எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்சுச்சு, அது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே டக்குன்னு பார்த்தா சித்தார்த்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃபு அவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, ஏற்கனவே வந்து இந்த மாப்பிள்ளைக்கு வந்து இதுக்கு முன்னாடி எதுவும் உறவு இருக்கா எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது வந்து இப்போ உண்மையாயிடுச்சு. என்னடா இப்போ பார்த்தா ஆதிக்கு வந்து பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வந்து அதெல்லாம் மறந்துட்டேன், எனக்கு அது தேவையில்லை, அவங்கெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சா அப்பா ஆதி வந்து சொல்கிறாங்க. உடனே சாமியார் வந்து சொல்கிறாங்க, நீ வேண்டாம்னு முடிவெடுக்கலாம், ஆனால் அது வந்து உன்னை விடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாமியார் சொன்னோடனே எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.